வணக்கம். பாரதியார் கவிதைகள். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், தானமும் இன்பமும் வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், கடவுள் நம்மை காக்க வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யார்க்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். துன்பம் நேரும் போது நடுங்குபவன் மூடன், அவன் எத்தனை படித்தும் அறிவு இல்லாதவனே. பிறர் நம்மை தாழ்வாக கருதவோ நடத்தவோ இடம் அளிக்கக்கூடாது. மலையை பார்த்து வியந்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலின் கீழ்தான், சில வெற்றிகளும் கூட. இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனியொருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம். எத்தனை தடைகள் குறுக்கிட்டாலும் உள்ளத்தில் நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் ஒருவரின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஜாதியின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு கற்பிப்பது பாவம். நீதிநெறி தவறாத நல்லவர்களே உயர்ஜாதி, மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள். உள்ளத்தில் நேர்மையும் தைரியமும் இருந்தால் நடக்கும் பாதையும் நேரானதாகவே இருக்கும். சரியோ தவறோ வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனசாட்சியோடு வாழ். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை, தீர்வுகள் கேட்க நீ கெட்டவனும் இல்லை. எப்போதும் கர்வத்துடனே இரு, இங்கு யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. மனிதன் சோறு உண்பதை விட்டாலும் விடலாம், ஆனால் தனியிடத்தில் தியானம் செய்ய மறக்கக்கூடாது. காயங்கள் குணமாக காலம் காத்திரு, கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு. உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும்போது. எவனையும் வெற்று காகிதம் என ஒருபோதும் எண்ணாதே, ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான், நீயும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். இவ்வுலக வாழ்க்கையில் சம்பாதித்து கொள்ள வேண்டிய குணங்கள் எல்லாவற்றிலும் மிக மிக உயர்ந்தது பொறுமை. துன்பம் நேரும் சமயத்தில் அதை கண்டு சிரிக்கப் பழகுங்கள், அதுவே அத்துன்பத்தை வெட்டும் வாளாகிவிடும். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும் கட்டி இழுத்து கால்கை முறிந்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ? பாரதியார் கவிதைகள் பற்றிய இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது just for all YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.